சேலத்தில் இருந்து இரும்பு அதிக அளவு கோயம்புத்தூர் பீளமேடு ரயில் நிலையத்திற்கு தான் வருகிறது. அந்த ரயில் நிலையத்தில் இருந்து எடுத்து செல்லக்கூடிய பாதை பார்த்தீர்கள் என்று சொன்னால் மிகவும் குறுகலான, அதாவது இருசக்கர வாகனங்களே செல்ல முடியாத அளவிற்கு மிக குறுகலான பாதையாகத்தான் அந்த பாதை இருக்கிறது. காலை ஏழு மணி முதல் பார்த்தீர்கள் என்று சொன்னால் பத்து மணி வரை பள்ளிக்கு செல்லுகிற குழந்தைகள், அவசர அவசரமாக வேலைக்கு செல்லுகிற பணியாளர்கள், பெண்கள், குழந்தைகள், வயதானவர்கள் என்ற பல்வேறு தரப்பினரும் பதினைந்திலிருந்து இருபது நிமிடம் அந்த மேம்பாலத்தின் கீழ்ப்பகுதியில் காத்திருக்க வேண்டிய அவல சூழ்நிலை இருக்கிறது. இரண்டு பக்கமும் பொதுமக்கள், வா இருசக்கர வாகனங்கள், இதற்கு இடையில் அதிக திறன் கொண்ட லாரிகள், இப்படி பல்வேறு வகையிலும் அந்த கனரக வாகனங்களால் பேர் ஆபத்து பீளமேட்டிற்கு இருக்கிறது.
காந்தி மாநகர் சைடில் பாலம் விட்டு இறங்குற இடத்துல ஒரே சைடு தான் ரோடு இருக்குதுங்க. ஒரே ரோடு, அது பத்தடி ரோடு. அந்த பத்தடி ரோட்டில் விசாகப்பட்டினம் ஸ்டீல் பிளான்ட்டுக்கு வர்ற அனைத்து லாரிகளும் குறைந்தபட்சம் நூறு டன் ஏற்றிட்டு வர்ற டாரஸ் பெரிய பெரிய வண்டிக்கு தான் வருதுங்க. ட்ரெயின் வந்து நின்று கூட்ஸ் வந்து நின்னா அதை இறக்குற வரைக்கும் அவங்களுக்கு தூக்கமே இருக்காது. அந்த அளவுக்கு அவங்க அதை இறக்கி முடிக்கணும், இல்லைன்னா அவங்களுக்கு ஃபைன் போட்டுடுறாங்க. அதனால் அவங்க வந்து நேரங்காலம் பார்க்காம செயல்படுறாங்க. ராத்திரிகள்லாம் வண்டிக்கு போயிட்டே இருக்குது. காலையில் ஏழு மணியிலிருந்து பதினோரு மணி வரைக்கும், அதே மாதிரி சாயங்காலம் நான்கு டு ஐந்து மணியிலிருந்து எட்டு மணி வரைக்கும் கடும் போக்குவரத்து. ஏன்னா ஒரு சைடு தான் ரோடு இருக்குது. அந்த ஒரு சைடு ரோடில் நூறு டன்னு ஏற்றிட்டு போகிற வண்டி போய் ரோடை கிராஸ் பண்ணி, நாலு முக்கு ரோடு, அந்த ரோடை கிராஸ் பண்ணி விசாகப்பட்டினம் ஸ்டீல் பிளான்ட்டுக்கு போகணும். அந்த ரோடில் தான் லெஃப்ட்டு திரும்பினா கணபதியிலிருந்து காந்தி மாநகரிலிருந்து எல்லா ஊருக்கு போகிற வண்டிக்கு திரும்பு, நேராக போனால் வெளாங்குறிச்சி, காலாப்பெட்டி, சரவணம்பட்டிக்கு போகிற வண்டிகளில் திரும்பு. இத்தனை இடத்துலேருந்து ஸ்கூல் காலேஜ் எல்லாமே அவினாசி ரோட்டில் தான் ஜாஸ்தி. அவினாசி ரோட்டுக்கு போகிறக்கு இந்த பாலத்தை ஏறணும். பாலத்தை ஏறுற இடத்துலையே இந்த நூறு டன் போட்டு வர lorry க்கு திரும்புறதுனால மிக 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 விபத்துகள் அதிகமாக நடக்குது. அதே ரோட்டில் ஒயின் ஷாப் இருக்குதுங்க. இருக்கிறதுலையே அதிக ஒயின் ஷாப்பு, மூணு ஒயின் ஷாப் இருக்கிற ரோடும் இதுதான். இந்த ரோடில் பாலத்துக்கு கீழே ஒன்று, பாலத்தை தாண்டணுன்னு எலைட் ஒயின் ஷாப் ஒன்று, அதுக்கு அந்தால விசாகப்பட்டினம் ஸ்டீல் பிளான்ட் கிட்ட ஒரு ஒயின் ஷாப், மூணு ஒயின் ஷாப் இருக்குது. அதனால் இந்த ரோடில் அதிக விபத்துகள். போக்குவரத்து துறை வந்து ஆள் போடுறாங்க, ஆனால் என்ன போட்டாலும் அது வந்து நிரந்தர தீர்வு இல்லை.
இது குறித்து பலமுறை நாங்கள் வற்புறுத்தி சொல்லியிருக்கிறோம், வலியுறுத்தி சொல்லியிருக்கிறோம். மேம்பாலத்தினுடைய கீழ்ப்பகுதியில் நாற்பது அடி சாலை அமைத்து கொடுத்து அந்த சாலை வழியாக இந்த அதிக எடை எடை கொண்ட வாகனங்கள் சென்றால் அது பொதுமக்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும், விபத்தை தவிர்க்க முடியும், கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்படாது. மத்திய அரசாங்கத்திற்கும் நல்ல வருவாய், railway துறைக்கும் நல்ல வருவாய். அப்படி வரு அப்படி அத்தனை வருவாய்களும் இருந்தும் பத்தடி சாலையில்தான் மிக அதிக திறன் கொண்ட வாகனங்கள் செல்லக்கூடிய சூழ்நிலை இருப்பதால் பொதுமக்கள், பள்ளி கல்லூரி மாணவர்கள், வேலைக்கு செல்வோர் என அனைத்து தரப்பு மக்களும் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். தொடர்ந்து தினமும் பாதிக்கப்படுகிறார்கள். ஆகவே இது போன்ற சூழ்நிலைகளிலிருந்து மாற்றம் தருவதற்கு மேம்பாலத்தின் வடக்கு பக்கம் நாற்பது அடி திட்டசாலை அமைத்து தருவதாக டிஆர்ஓ உள்ளிட்ட கோயம்புத்தூரினுடைய வளர்ச்சியில் மிக முக்கிய பங்காற்றுகிற அனைத்து அதிகாரிகளும் கையெழுத்திட்டு பணிகள் துவங்கும் என்று சொன்னார்கள். ஆனால் கிட்டத்தட்ட மூன்று ஆண்டுகளாகியும் அதற்கான திட்டம் எல் முனையளவு கூட இல்லை என்பதை வருத்தத்தோடு தெரிவித்துக் கொண்டு, கனரக வாகனங்கள் செல்வதற்கான தனிப்பாதை அமைத்தும் மேம்பாலத்தின் கீழ்ப்பகுதியில் சரியான பாதுகாப்பு வசதி ஏற்படுத்தி கொடுத்தும் பொதுமக்களை பாதுகாக்க வேண்டுமென Pilamedu மக்கள் பாதுகாப்பு இயக்கத்தின் சார்பாகவும், Pilamedu பொதுமக்கள் சார்பாகவும், பள்ளி கால் கல்லூரி மாணவர்களுடைய பெற்றோர்கள் சார்பாகவும் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.